பாரதிய ஜனதா பிரமுகர் கொலை வழக்கில் ஜாமீனில் வந்த ரவுடி குண்டர் சட்டத்தில் கைது. புதுவை பாரதிய ஜனதா பிரமுகர் கொலை வழக்கில் ஜாமீனில் வந்து தலைமறைவான ரவுடியை குண்டர் சட்டத்தில் போலீசார் கைது செய்தனர். புதுவை கருவடிக்குப்பம் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் கர்ணன் என்கிற திருநாவுக்கரசு. ரவுடியான இவர் பாரதிய ஜனதா பிரமுகர் உமாசங்கர் கொலை வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் சமீபத்தில் ஜாமீனில் சிறையிலிருந்து வெளியே வந்தார். அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கனுக்கு வடக்கு பகுதி போலீஸ் சூப்பிரண்டன் பரிந்துரை செய்தார். அதன் பேரில் அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய கலெக்டர் உத்தரவிட்டார். இதனை அறிந்த அவர் கடந்த மூன்று நாட்களாக தலைமறைவானார். அவரை லாஸ்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் இனியன் தலைமையில் போலீசார் தேடி வந்தனர். அவர் தஞ்சாவூரில் பதுங்கியிருந்தது தெரிய வரவே உடனடியாக லாஸ்பேட்டை குற்றப்பிரிவு போலீசார் தஞ்சாவூர் விரைந்து சென்று கர்ணனை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து புதுவை காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர்.